மிகவும் கடுமையான கனமழை பொறுத்தவரை தமிழகத்தில் தீவிரமடைய வாய்ப்புகள் இருக்கு. எந்தெந்த மாவட்டத்தில் மழை தீவிரம் இருக்கும் அப்படிங்கிறது குறித்து மிக தெளிவாக நம்ம பார்க்கலாம். நண்பர்களே, நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க. எந்தெந்த மாவட்டங்கள்ல எந்தெந்த தேதிகள்ல கனமழையினுடைய தீவிரம் இருக்கும், அதே மாதிரி எப்பொழுதெல்லாம் நமக்கு மிக கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு, வங்கக்கடல் பகுதிகளில் அடுத்தடுத்த காற்றழுத்த தாழ்வு பகுதிகள் பொறுத்த வரைக்கும் உருவாக போகுது. இதனால தமிழக கடலோர மாவட்டங்கள்ல மிக கனமழையும் தீவிரமடைய போகுது. இதை குறித்து மிக முழுமையான வானிலை அறிக்கையை நம்ம கேட்க போகிறோம். கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு நீங்க பயன்பெறுங்க. மறக்காம எல்லாருமே நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். இனி வரப்போகிற நாட்கள்ல கனமழை இல்லைங்க, மிக கனமழை காத்திருக்கு. கடலோர மாவட்டங்கள் இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே ஆபத்துகள் அதிகம். வெறும் வட தமிழ்நாட்டில் மட்டும்தான் மழை இருக்குமா அப்படின்னா கண்டிப்பா இல்லை. தென் தமிழ்நாட்டிலும் சேர்த்து நமக்கு மழை மிக அதிகமாக பெய்ய போகிறது. இதுல குறிப்பிட்ட ஒரு 3 முதல் 4 மாவட்டங்கள்ல மிக கனமழையும், 12 முதல் 16 மாவட்டங்கள்ல கனமழையும் நமக்கு பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். அதனால எந்தெந்த மாவட்டங்கள் அப்படிங்கிறத மாவட்ட வாரியாக நம்ம பார்த்து தெரிந்து கொள்ள போறோம். தமிழகத்தில் இதுவரை கனமழை மட்டுமே பெய்து வந்து இருக்கக்கூடிய நிலையில மிக கனமழையும் இனிமே நமக்கு தீவிரமா இருக்கும். ஏன்னா இதுவரைக்கும் பெரிதளவுல நமக்கு மிக கனமழை, அதிக கனமழை இன்னும் நமக்கு பதிவாகாம இருக்கு. கனமழை மட்டுமே நமக்கு பெய்து வருகிறது நம்ம பார்த்தோம். ஆனா இனி வரும் நாட்கள்ல மிக கனமழையும் உறுதியாக நம்ம எதிர்பார்க்க முடியும். செப்டம்பர் 15 வரைக்கும் நல்ல மழை தீவிரம் அதிகமாகவே இருக்கு. 2 வாரமும் நல்ல மழை வாய்ப்பு இருக்கு. இப்ப உதாரணமா சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டுல எடுத்துக்கோங்க. இரவு, நள்ளிரவு மற்றும் அதிகாலையில மழை வந்து கொண்டு இருக்கு. இப்ப சென்னையெல்லாம் அதிகாலை 3 மணி, 4 மணிக்கெல்லாம் நமக்கு மழை வந்து கொண்டு இருக்கு. அதே போல காஞ்சிபுரம் மாவட்டத்திலும் அதிகாலை நேரங்கள் மற்றும் நள்ளிரவுல மழை வருகிறது நம்ம பார்க்கிறோம். இப்ப இதே மாதிரிதான் அடுத்து வரும் நாட்களிலும் மிக கனமழை வரைக்கும் பெய்ய போகுது விழுப்புரம் போன்ற மாவட்டங்கள்ல. இன்னும் கொஞ்ச நாள்ல விழுப்புரம், கடலூர் போன்ற மாவட்டங்கள்லாம் கனமுதல் மிக கனமழையினுடைய தீவிரம் அதிகரிக்கும். ரெடியா இருந்துக்கோங்க. முதலாவதா நம்ம பார்க்க போறது வட தமிழக கடலோர மாவட்டங்கள். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் பெரும்பாலான இடங்களில் கனமழையும் ஓரிரு இடங்களில் மிக கனமழை எதிர்பார்க்கலாம். குறிப்பா விக்கிரவாண்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், மயிலம், திண்டிவனம் பகுதிகள், திண்டிவனம், மரக்காணம் போன்ற இடங்கள்ல கடுமையான மழை பொழிவு தீவிரமடையும். பாருங்க, மழை வாய்ப்பெல்லாம் இனிமே வரும் நாட்கள்ல உங்க பகுதிகளில் அதிகமா இருக்கும். விழுப்புரம் மாவட்டத்துல தீவிரமான மழை பொழிவு பெய்ய போகுது. கடலூர், புதுச்சேரி, கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட இடங்களிலும் பரவலாக கனமழையானது கண்டிப்பா பதிவாகும். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.
கடலூர், விழுப்புரம் போன்ற மாவட்டங்களிலும் கடுமையான கனமழை பொறுத்தவரை வட தமிழக கடலோர மாவட்டங்கள் முழுவதுமாகவே பெரும்பாலான பகுதிகளில் கனமழையும் ஓரிரு இடங்களில் மிக கனமழையும் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி தென் தமிழகத்தினுடைய கடலோர பகுதிகள் தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பரவலாக கனமழை பொறுத்தவரை தீவிரமாக இருக்க போகுது. ஏன்னா இதுவரைக்கும் தென் மாவட்டத்தில் மழை வாய்ப்பு ரொம்ப குறைவாகவே இருந்துச்சு. செப்டம்பர் 2வது வாரத்தில் தென் மாவட்டங்களில் கடலோர பகுதிகளிலும் கனமழையானது எதிர்பார்க்க முடியும். இரண்டு பகுதிகளுமே, அதாவது வட தமிழக கடலோர பகுதியாக இருந்தாலும் தென் தமிழக கடலோர பகுதியாக இருந்தாலும் மழை வாய்ப்புகள் கண்டிப்பாக அதிகரிக்கும். ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி உள்ளிட்ட இடங்கள்ல நல்ல மழை பொழிவு தீவிரமாக இருக்க தான் போகுது. அதே மாதிரி டெல்டா மாவட்டங்களில் நம்ம மழை வாய்ப்பு எப்படிங்க இருக்கும், டெல்டாவில் ரொம்ப தீவிரமாக இருக்குமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. டெல்டா மாவட்டங்களில் மழை வாய்ப்புகள் தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட டெல்டா மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளில் பரவலாக மழை பொழிவு பொறுத்த வரைக்கும் ரொம்பவே தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லி ஆகணும். ஏன்னா டெல்டா மாவட்டத்தினுடைய பெரும்பாலான பகுதிகளில் கனமழை கண்டிப்பாக அதிகரிக்கும். ஏன்னா செப்டம்பர் 2வது வாரத்தில் நிறைய மாவட்டங்களில் மிக கனமழை எதிர்பார்க்கிறோம். அதே மாதிரி டெல்டாவில் வந்து கனமழை எதிர்பார்க்கப்படுது. செப்டம்பர் 9, 10, 11, 12 ஆகிய தேதிகளில் கடுமையான மழை பொழிவு கடலோர டெல்டாவில் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் சொல்லக்கூடிய தேதிகள் மறக்காமல் குறித்து வைத்துக் கொள்ளுங்க. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்கள் தினந்தோறும் விட்டு விட்டு பரவலாக மழை பெய்ய வாய்ப்பு இருக்குது அதிகாலை நேரத்தில். அதையும் நம்ம வந்து தெளிவுபடுத்திடுறோம். அடுத்ததாக டெல்டா மாவட்டங்களை தொடர்ந்து வட தமிழக உள் மாவட்டங்களிலும் பரவலாக மழை பொழிவு அதிகரிக்கும். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலையிலும் கனமழை பொறுத்தவரை ரொம்பவே தீவிரமடைய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா வட தமிழக உள் மாவட்டங்களையும் நம்ம சாதாரணமாக எடுத்துக்கொள்ள முடியாது. இங்கேயும் கனமழை பொறுத்தவரை ரொம்பவே தீவிரமாக இருக்கும். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் மிக கடுமையான மழை பொழிவு அதிகரிக்க போகுது. உஷாராகிக்கோங்க. இனி மழை பொறுத்த வரைக்கும் பெய்யாத பகுதிகள் கூட இந்த செப்டம்பர் 2வது வாரத்தில் கனமழை மிரட்டும். அதாவது நல்ல மேகக்கூட்டங்கள் அதிக அளவில் மாலை நேரங்களுக்கு அப்புறம் கூடி அதிக அளவு மழை பொழிவு பதிவாகிட்டு போக போகுது. இது செப்டம்பர் மாதமா இல்லை நவம்பர் மாதமான்னு கேட்குற அளவுக்கு மழை வாய்ப்புகள் பெரும்பாலான மாவட்டத்தில் நிச்சயமாக தீவிரம் அடையும். ஆகவே இது செப்டம்பர் மாதம் தானே, அடுத்த மாதம் தான் வடகிழக்கு பருவமழை வரும், இந்த மாதம் ஒன்றும் பெரிதாக மழை இருக்காதுன்னு மட்டும் தப்பாக நினச்சிடாதீங்க. தென்மேற்கு பருவமழையாக இருந்தாலும் நமக்கு வந்து வெள்ள அபாய எச்சரிக்கையெல்லாம் இருக்குது.
ஏன்னா நிறைய பேர் தென்மேற்கு பருவமழையிலலாம் நமக்கு மழை வராது அப்படின்னு சொல்லி கடலோர மாவட்டத்தில் அஜாக்கிரதையாக இருக்கீங்க. அப்படிலாம் இருந்துடாதீங்க. தென்மேற்கு பருவமழையாக இருந்தாலும் தாழ்வான பகுதிகளில் கடுமையான மழைநீர் பொறுத்த வரைக்கும் சூழ்ந்து காணப்படும். ஏன்னா அதனால தான் இவ்வளோ தூரம் எச்சரிக்கை கொடுத்துட்டு இருக்கோம். சென்னையிலேருந்து நாகை வரை இருக்கக்கூடிய எல்லா கடலோர பகுதிகளிலும் கடுமையான மழை வாய்ப்பு வரும் நாட்கள்ல இருக்கும். நாளைக்கு மழை வரப்போகுதுன்னா இன்னைக்கு சொல்லி பிரயோஜனம் கிடையாது. அதனால தான் நம்ம முன்கூட்டியே தகவல் சொல்லிடுறோம். செப்டம்பர் 15 வரைக்கும் மழை பொழிவு தீவிரமாக இருக்க போது அதற்கு முன்னுதாரணமாக தான் நம்ம காஞ்சிபுரம்லாம் இப்போ சொன்னோம். காஞ்சிபுரம், சென்னையில் எந்த அளவுக்கு அதிகாலை நேரங்களில் மழை பதிவாகிறது அப்படின்னு சொல்லி நிறைய இடங்கள்ல நள்ளிரவு அதிகாலை நேரங்களில் வட தமிழக கடலோரத்தில் மழை பெய்து கொண்டு தான் இருக்கிறது. இனி வரும் நாட்களிலும் படிப்படியாக மேலும் தீவிரமடைந்து கனமுதல் மிக கனமழையாக மாறுவதற்கான வாய்ப்பும் இருக்கு. விழுப்புரம் போன்ற மாவட்டங்கள் கொஞ்சம் உஷாரா இருந்துக்கோங்க. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் மற்றும் இந்த உள் மாவட்டங்கள் கூட இன்னும் ஒரு சில பார்க்கலாம். சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி இந்த இடங்களிலும் மிதமான மழை மட்டும் எதிர்பார்த்தால் போதும். ஓரளவு நமக்கு வான மேகமூட்டமும் மிதமான மழை தொடரும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களான நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் பகுதியாக லேசானது முதல் மிதமான மழையும் எதிர்பார்க்கலாம். ஓரிரு இடங்களில் கனமழையும் கண்டிப்பாக பதிவாகும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் பரவலாக கனமழை பொறுத்தவரை கண்டிப்பாக தீவிரமாக இருக்கும். ஓரிரு இடங்களில் கனமுதல் மிக கனமழையும் எதிர்பார்க்க முடியும். பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருந்தாலும் இரவு நேரங்கள் அல்லது மாலை நேரங்களில் மிதமான மழை பொறுத்தவரை மேற்கு தொடர்ச்சியில் தொடர வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே நண்பர்களே உஷாராக இருந்துக்கோங்க. பெரும்பாலான பகுதிகள் கண்டிப்பாக பாதிக்கப்படும். இந்த செப்டம்பரில் நல்ல மழை பொழி வடகிழக்கு பருவமழைக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடியே நிறைய மாவட்டங்கள் தாழ்வான பகுதிகள் எல்லாம் மழை தண்ணீர் சூழ்ந்து காணப்படும். அதுக்கப்புறம் அடுத்து வரப்போகிற அக்டோபர், நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்களில் கடுமையான வெள்ளப்பெருக்கு பெரும்பாலான மாவட்டத்தில் இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.